நூற்றி நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாதந்தோறும் ஆயிரத்தி இரநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் சுகப்பிரசவமும் முப்பது பர்சன்ட் சிசேரியன் டெலிவரி பார்க்கக்கூடிய இந்த மகப்பேறு மருத்துவமனையில் நாற்பத்தொம்போது வார்டு எண் நாற்பத்தொம்போதோட மழை நீரும் வார்டு எண் ஐம்பத்தொன்னோட மழை நீரும் இந்த கட்டடத்தினுடைய அடியில் பாதாள
நான் கொஞ்சம் ஆடியோ கிட்ட வைங்க.
சுரங்கத்தின் வழியாக மெயின் பாயிண்ட்டுக்கு போயிட்டு இருந்தது. அந்த நிலைமையை மாற்றி இன்றைய தினம் அதை வந்து மேலேயே, அதாவது கட்டடத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் ஏற்படாத வகையில் மேலேயே தனி லைன் போட்டு புதுசாக ஒரு லைன் போட்டு தனியாக கொண்டு வந்து அண்ணா பூங்கால க அந்த மழைநீர் இது பண்ணுற இடத்துல மோட்ரு போட்டு ரெண்டு பாயிண்ட்டு அங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கழிவு நீர் வந்து வேறு பாதையில் போகிற மாதிரியும், வெளியிலேருந்து வரக்கூடிய மழைநீர் இந்த ஆஸ்பத்திரிக்கு எந்த பாதகம் இல்லாமலும் நடக்கிற மாதிரி நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனை பேரில் மிக சிறப்பாக இந்த பணிகள் வந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்குது. அந்த முடிந்ததை வந்து இன்றைய தினம் சரியாக முடிஞ்சிருக்கா, கரெக்டாக முடிஞ்சிருக்கான்றதை வந்து ஆய்வு செய்திருக்கிறோம். பணிகள் சிறப்பாக அது முடிஞ்சிருக்கு. அதே போல் நம்ம வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழே ஒரு தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாயில் புதிதாக நம்முடைய ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனையில் ஒரு புதிய கட்டடம் விரைவில் தொடங்க இருக்கிறது. நம்முடைய அதற்கான வேலைகள் எல்லாம் துரித கதியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆஸ்பத்திரிக்கு என்னென்ன மாற்று திட்டங்கள் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் வந்து இன்றைய தினம் விவாதிக்கப்பட்டு, அதே போல் விரைவில் திறக்கப்பட இருக்கக்கூடிய அண்ணா பூங்கா, அந்த அண்ணா பூங்கா வந்து இன்றைய தினம் ஜோனல் ஆஃபீஸரு, மாமன்ற உறுப்பினர், பகுதி கழக செயலாளர், ஏஇ ஸ்கொயரு, ஏஇ எல்லாரும் வந்து ஆய்வு செய்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய முன்னிலையில் எல்லாம் ஆய்வு செய்து திறப்பதற்கு ஏதுவாக எல்லாம் அமைந்துள்ளதா என்பதை இன்றைய தினம் முழுமையாக ஆய்வு செய்து செய்வது. பழைய புதிய கட்டிடம் ஒன்று மு முந்நூறு படுக்கையோடு கட்டப்பட்டு முடியும் தருவாயில் உள்ளது. பெரும்பாலும் முதல்வரும் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் முடிவு செய்து விரைவில் வந்து இந்த கட்டடம் திறப்பதற்கான அந்த தேதியை அறிவிப்பார்.